Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீடியோ பார்த்தீங்கன்னா, புசுமாலாம் பேக் மாட்டிட்டு எங்கே கிளம்புறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து குருவாயூர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி டிக்கெட் எல்லாம் வந்து ட்ரெயினில் போகலான்னு சொல்லி பிளானு. ஸோ வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன டே பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடிட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தின நாள் பிஃபோராக ஒன் டே வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து எங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தினே தெரியாது. ஒரு 3 மந்த் பிஃபோர் வந்து நாங்கள் பிளான் பண்ண சொல்ல ஆகஸ்ட் 15th வந்து லீவ் வருது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நாங்கள் வந்து ஒரு 2 days or 3 days plan பண்ணோம். ஸோ போகிறதுக்கு ஒன் டே, வரதுக்கு ஒன் டே. ஸோ அங்கே வந்து ஒன் டே வந்து நம்ம குருவாயூர் டெம்பிள் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் குருவாயூர் டெம்பிள் பிளான் பண்ண டே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு. பட் அதே சமயம் ரொம்ப பயமாகவும் போச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து காவ்யா சிவன்யாவை பைக்கில் கொண்டு வந்து ஸ்டேஷனில் வந்து ட்ராப் பண்ணாங்க. ஸோ இந்த புளியார்வ சாமி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஸோ வந்து நாங்கள் வந்து குருவாயூர் வந்து கிளம்புறதுக்கு திருவள்ளூரில் வந்து லோக்கல் ட்ரெயின் வந்து பிடிக்கணும் ஆக்சுவலாக. இப்போ அதுக்காண்டி தான் waiting. So 9 o'clock 8:45 I think அரக்கோணத்தில் வந்து ஆலப்பிழை எக்ஸ்பிரஸ் வந்து பிடிக்கணும். ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியாக டோட்டலாக மாமா மாமி மட்டும் வரல, அவங்களுக்கு உடம்பு முடியாது. ஆல்ரெடி அவங்க நிறைய டைம் வந்து போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவர் தான் சொல்லி அனுப்புனார், இந்த பிளேஸ்லாம் வந்து கண்டிப்பாக பாருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து நாங்கள் வந்து திருவள்ளூர் ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் வந்து ஏறியாச்சு, லோக்கல் ட்ரெயின் வந்து ஏறியாச்சு.
ஸோ இந்த லோக்கல் ட்ரெயின் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் அரக்கோணம் போகிறதுக்கு. அரக்கோணத்துலேருந்து நம்ம வந்து நான் ஏசி தான் புக் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம பட்ஜெட் ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு வழியாக போகலாம் குருவாயூருக்கு. ஒன்று வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒன்று கிளம்பும் காலையில் ஒரு 9:30ன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து 1.5 நாள் ஆகும் குருவாயூர் போய் சேர்றதுக்கு. டேரெக்டாக குருவாயூர் சேர்ந்துடும். பட் என்னென்னா அது வந்து ரொம்ப லாங்காக போகும். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ரொம்ப சீக்கிரம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்சூர்ன்ற ஒரு ஸ்டேஷன் போயிட்டு திருச்சூர்லேருந்து போகிறது தான் ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு. டைம் கன்சியூமிங்கும் வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கும். ஸோ திருச்சூர்லேருந்து நம்ம கேபு இல்லைனா வந்து வேறு ஏதாவது மோடு பஸ்ஸு அந்த மாதிரி கூட போகலாம். இன்னொரு ஆப்ஷன் வந்து நம்ம ட்ரெயினே இருக்குது, லோக்கல் ட்ரெயின் இருக்குது. ஸோ லோக்கல் ட்ரெயினும் நம்ம பிடிச்சி போகலாம். நம்ம வந்து என்ன ஆப்ஷன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் எக்ஸ்பிரஸில் தான் போயிட்டுருக்கோம், நான் ஏசி. ஸோ பசங்க வந்து கேரளா சைடு இது வரைக்கும் பசங்க போனதில்லை. So they are enjoying the sceneries. இன்னும் இவ்வளோ பச்சையாக இருக்கே அந்த மாதிரிலாம் பார்த்துருக்காங்க. வந்து மெட்ராஸு காஞ்சிபுரம்லாம் பார்த்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கிற லேண்டு பார்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப செழிப்பாக இருக்கிற இடத்த பார்க்கறது பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
ஆக்சுவலாக வந்து இந்த பிளான் ட்ரிப்பு வந்து நாங்கள் 3 மந்த் பிஃபோர் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து நான் அவர் பசங்க வந்து புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் அம்மா வந்து கால் பண்ணதை தொட்டு அம்மாவுக்கு வந்து கேட்டோம். அம்மாவும் நானும் பார்த்ததில்ல வரேன்னு சொன்னாங்க. ஸோ அம்மா வந்து எங்கள் அத்தை கிட்ட அவங்க நாங்கள் கால் பண்ணுறப்ப அத்தை அங்கே இருந்ததுனால அத்தைகிட்டையுமே கேட்டாங்க. ஸோ அத்தையுமே நானுமே பார்த்ததில்ல வரேன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இது பிளான் பண்ணிட்டு இருக்கப்பயே வந்து காயத்ரி கால் பண்ணா, வீடியோ கான்ஃபிடன்ஸ் வந்தால் ஸோ அவளுக்குமே சொன்னோம். ஸோ அந்த மாதிரி வந்து சேர்ந்தது தான் இந்த கூட்டம். அதான் சொல்லுவாங்க தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற மாதிரி. தானா வந்து எல்லாருமே நானும் வரேன் நானும் வரேன்னு சொன்னதுனால அப்படி வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாக வந்து இது வந்து அமைஞ்சுது. ஸோ சீனரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நைட்டு வந்து டிஃபன் வந்து நாங்கள் அரக்கோணத்தில் எடுத்துன்னு வந்து அரக்கோணத்தில் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து டின்னர் வந்து முடிச்சுட்டு வந்து இட்லி எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். தாளிச்ச இட்லி, அப்புறம் தக்காளி கொங்குரா சட்னி அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ வந்து நாங்கள் டிஃபன் முடிச்சுட்டு நைட்டு வந்து ஒரு 9 o'clock இருக்கும் ட்ரெயினில் ஏறி படுத்தது தாங்க. அதோட மார்னிங் வந்து எல்லாரும் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்தது தான். ஸோ அதனால டிக்கெட் வந்து அப்போ கால் பண்ணி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் 1.5 hour வந்து டைமிங் டிஃப்ரெண்ட்ல பண்ணதுனால அம்மாவுக்கு காயத்ரிக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு. ஸோ அத்தைக்குமே கொஞ்சம் தள்ளி போச்சு. அவங்க காலி பண்ணி போயிட்டாங்கன்றதுக்காக அத்தை வந்து இந்த சீட்ல வந்து உக்காந்துட்டாங்க. ஸோ அப்படி வந்தது தான். நாங்கள் வந்து இங்கே திருச்சூர் ட்ரெயின் திருச்சூர்ல வந்து நாங்கள் வந்து இறங்கியாச்சு. ஸோ ஆஃப் அன் ஹவரில் ட்ரெயின் வந்து ஆக்சுவலாக 1 hour late. நாங்கள் வந்த ட்ரெயின் 1 hour late. So இங்கேருந்து ஒரு ட்ரெயின் புறப்படும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு ஒரு ட்ரெயின் கேட்குறப்ப அந்த ட்ரெயின் வந்து ஆஃப் அன் ஹவர் லேட்டு, அங்கேருந்து போகக்கூடிய ட்ரெயின். ஸோ அந்த ட்ரெயின் இன்னும் வரலன்னு சொன்னாங்க. சரியான மழைங்க. போய் இறங்குறப்பவே இவ்வளோ மழையை பார்த்தோன்னே எல்லாரோட ஃபேஸ்லையுமே பயம் வந்துடுச்சு, எப்படி போயிட்டு நம்ம சாமியை பார்த்துட்டு வர போறோம்னு. என்ன ஒரு மிகப்பெரிய டாஸ்க் அப்படின்னா, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய பேர் சொன்னாங்க, குருவாயூர் நார்மலாக போகிறதே பெரிய விஷயம். ஸோ இப்போ கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா போறீங்க, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேட்லேருந்து நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நாங்கள் குருவாயூர் வாசல் வரையும் போனோம், நாங்கள் சாமி பார்க்காதே வந்துட்டோம் அப்படி சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும் எப்பயுமே குருவாயூர்ல வந்து எப்பயும் எனி டைம் க்ரௌடாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சாமி பார்க்காம வந்துலாம் அவங்கெல்லாம் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு போயிட்டு இறங்குறப்ப மழையை பார்க்குறப்ப எங்களுக்கு உள்ளருக்குள்ள பயம் வந்துடுச்சு. ஸோ நம்ம வந்து குருவாயூர் வந்துட்டு நம்ம சாமி பார்க்காம போனா எப்படி சொல்லி. பட் ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மாவுமே நிறைய பேர்கிட்ட கேட்டாங்க. ஸோ வந்து குருவாயூர் வந்து போகிறது பெரிய விஷயம் இல்லை, அங்கே போயிட்டு சாமி பார்க்கறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து அப்படி சொன்னாங்க. அத்தையுமே அவங்கக்கிட்ட அவங்களோட ரிலேட்டிவ் நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு மூணு நாளைக்கு 3 டேஸ் இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படி சொல்லி சொன்னவங்க எல்லாம் உண்டு. ஸோ வந்து ஸ்பெஷல் தர்ஷன் அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்தால் பண்ணலாம் அப்படி சொல்லிலாம் ஆப்ஷன் பார்த்தவங்க எதுவுமே வந்து அங்கே போகிறதே நிலை இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாச்சு. பட் ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு, ஒரு ஸ்வீட்டான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே ட்ரெயின் வந்துருச்சு. திருச்சூரில் வந்து ட்ரெயின் வந்து வந்துருச்சு. குட்டீஸ் எல்லாம் காயத்ரி பார்ப்பாங்க, 2 பேர் எங்கே பார்ப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒட்டுக்கா வந்து ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு. ஸோ ஒன் டேல போயிட்டு வரதெல்லாம் போயிருக்கோம். பட் குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ வந்து அங்கேருந்து வரக்கூடிய ட்ரெயின் வந்து லேட்டுன்றதுனால அங்கே க்ரௌடு. ஸோ அங்கேருந்து ஏறி நம்ம வந்து குருவாயூர் வந்து இறங்கியாச்சு. ஸோ குருவாயூர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் சூப்பராக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு ஸோ நாங்கள் கொண்டு வந்தோம் இல்லையா நைட்டு டிஃபனு. ஸோ அதை வந்து நாங்கள் மார்னிங் வந்து எல்லாம் ட்ரெயின்லேயே ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ பாருங்க, எல்லா குட்டீஸும் ஒரே என்ஜாய் தாங்க, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அதுங்களுக்கு வந்து வெயில்லாம் இல்லை அப்படின்றதுனால கிளைமேட் வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து லிஃப்டில் போயிட்டு நாங்கள் அங்கே வந்து டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து ஒரு கிட்டக்க கூகுளில் பார்த்தீங்கன்னா கிட்டக்க ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் அந்த கோயில் இருக்குன்னு சொல்லி காட்டுது. ஸோ நாங்கள் வந்து ஷார்ட் ரூட் வந்து சர்ச் பண்ணிச்சு. ஸோ அதனால் அந்த வழியாக போனோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதால தண்ணியெல்லாம் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்போ அந்த ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நாங்கள் நடந்து போகிறப்ப அந்த 1 கிலோமீட்டர் நடந்ததே எங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சீனரிஸ்லாம் சூப்பராக பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு ஒரு வழியாக குருவாயூர் வந்து வந்துட்டோம். என்ன நான் விஷயம் சொல்கிறேன், என்ன ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவரே சொல்லுவார். பார்த்தீங்கன்னா நாங்கள் குருவாயூர் வந்து சாமி எப்படி பார்த்துருவோன்ற தைரியத்தில் தான் வந்தோம். இங்கே வெளியே என்ட்ரன்ஸ் பார்க்க சொல்லவே எங்களுக்கு இன்னும் பயம் வந்துடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் இந்த ஃப்ரண்ட் வியூ மட்டும் பார்த்துட்டே நம்ம வீட்டுக்கு போயிடுவோமோன்ற ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் க்ரௌடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா நாங்கள் போயிட்டு பயங்கரமாக லாக் ஆகிட்டோம். எங்கள் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேயே தேவஸ்தானத்துலேயே குருவாயூர் கோயில் பக்கத்துலேயே வந்து நிறைய பிளேசஸ்லாம் உண்டு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்காகவே. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோம். குளிச்சுட்டு எல்லாம் வந்து ஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்தோம். வந்த பிறகுதான் ஒரு விஷயம் சொன்னார். அப்போ தாங்க என் ஃபேஸில் ஒரு ஸ்மைலே வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஒரு 1 வீக் பிஃபோரே எங்களோட ஆதார் கார்டெலாம் வச்சு ஸ்பெஷல் தர்ஷன் சொல்லி 1000 ருபீஸ் பர்சன் ஒருத்தருக்கு ஒரு பர்சனுக்கு 1000 ருபீன்னு சொல்லி ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்க்கு வந்து புக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு சொன்னவங்க அங்கே போயிட்டு டிக்கெட் வாங்க முடியாது, 3 டேஸ் வந்து இந்த பக்கமே வராதீங்க, கண்டிப்பாக சாமி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ பட் ஆனால் நாங்கள் வந்து இவர் வந்து ஒன் வீக் பிஃபோரே வந்து இதை பண்ணிட்டாங்க, எங்களுக்கு தெரியாது. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் எல்லாக்கிட்டையும் விசாரிக்கிறப்ப நாங்கள் 4 மணிலேருந்து உட்காந்துருக்கோம், நாங்கள் 3 மணிலேருந்து ரோ ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ க்ரௌடு. எனக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, எனக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, ஜிக்ஸாக் மாதிரி போயிட்டு போயிட்டு பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு. ஸோ எல்லாக்கிட்டையும் கேட்டப்ப யாருமே வந்து நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தாங்க நின்னோன்னு சொல்லலைங்க. ஸோ வந்து எங்களுக்கு அது வந்து அப்புறம் டிக்கெட் புக் பண்ணதுனால நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். ஸோ அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குருவாயூர் சாமி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா இருந்துச்சு. முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயம் எல்லார் ஃபேஸ்லேயும் பயம் வந்துருச்சு இந்த க்ரௌடை பார்த்த உடனே. பாருங்க, எனக்கு ரைட் சைடில் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹால், அந்த ஹால் ஃபுல்லாக ஜனங்க. இவங்க எல்லாம் வந்து நைட் எத்தனை மணி ஆகுமோ தெரியாது சாமி பார்க்கறதுக்கு. ஸோ வந்து நாங்கள் வந்து பேக் எல்லாம் வந்து ஒன் பேக்குக்கு 30 ருபீஸ் வந்து கவுண்டர் உண்டு. ஸோ அதில் போட்டுட்டு நாங்கள் வந்து சூப்பராக வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு போனோம். அது என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ வந்து மறுபடியும் எல்லோரும் வந்து அந்த பிளேஸ்க்கு வந்து கிளம்பியாச்சு.
ஸோ நம்ம லக்கேஜ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் கோயிலுக்கு எதிரிலேயே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட் ரூம்லாமே வந்து எல்லாமே சுத்தமாக இருந்துச்சு. எந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லை, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வேறு ஒரு நியர்பை பிளேஸ்லாம் என்ன இருக்குன்றது பார்க்கலான்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது போகலான்னு போனோம். ஸோ இதாங்க ஃபோட்டோஸு, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் நல்லா இருந்துச்சு. சாமி பார்த்த திருப்தியில் அங்கேருந்து கிளம்புறோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே வந்து கேரளானாவே சிப்ஸு புட்டுலாம் தான் ஃபேமஸ்ஸு. ஸோ கேரளா சிப்ஸ்லாம் பார்க்கலான்றதுக்காக ஒரு பிளான் வச்சுருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
என்னன்னு கேட்டிங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து நான் கொண்டு வந்திருந்தேன்.
அதை தான் பார்க்க போகிறீங்க.
முந்தின நாள் வந்து சமோசா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ போண்டா அதெல்லாம் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். ஸோ பசங்களாம் நல்லா நைட்டு ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ மறுநாளைக்கு வந்து மிக்சர் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ நான் வந்து சமோசா போடுறப்ப ஆயிலில் வந்து குட்டீஸுங்கெல்லாம் வராங்களே பானிபூரி வந்து பொரிச்சு கொண்டு வந்தேங்க. ஸோ அது வந்து பேக்கில் வச்சு அது வந்து எப்படி சொல்ல கொஞ்சம் க்ரஷ் பண்ணிட்டாங்க, தூளாயிடுச்சு. ஸோ அதை வந்து எடுத்து ஹேண்ட்பேக்லேருந்து நாங்கள் அங்கே ஒரு 2 புறா தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போட்டோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு குரூப் வந்து மிக்சர் பிஸ்கெட் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிக்சர் பிஸ்கெட்லாம் போட்டிருந்தாங்களே, அதை பார்த்துட்டு அங்கே இருந்த புறாங்கெல்லாம் குடு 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 குடுன்னு ஓடி வந்துடுச்சு. பட் ஆனால் இந்த பானிபூரி வந்து நவதானியங்கள்லாம் போட்டு செய்வாங்களா என்னன்னு தெரியாதுங்க, சோளம் தான் நினைக்கிறேன் I think. பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டுன்றதுனால அங்கே இருக்கிற எல்லா புறாவும் வந்துடுச்சு.
எல்லாரும் எங்களை பார்த்துட்டு அப்படி நீங்கள் என்னதான் போடுறீங்க, உங்ககிட்ட மட்டும் இவ்வளோ புறா வருதுன்னு சொல்லி வந்து ஒருத்தவங்க கேட்டு போனாங்க. நாங்கள் சொன்னோம் பானிபூரி போடுறோம்னு சொல்லி. அவங்க கேட்டாங்க இங்கே எங்கெங்க பானிபூரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் ஊர்ல இருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னு சொல்லி போட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் அந்த பிக்ஸ்லாம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. இந்த கோயில் வாசலுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரி இத்தனை ஜீவராசிகளுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்தது ரொம்ப ஹாப்பி. எப்பயுமே எல்லா கோயிலுக்கும் போனீங்கன்னா குளத்தங்கரையில் ஃபிஷ்ஷுக்கு பொறி போடுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன பிள்ளையாக்கப்ப அதெல்லாம் அலோவ் பண்ணாங்க. இப்போ எந்த கோயில் வாசலுங்க திறந்து வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் க்ளோஸ்டு க்ளோஸ்டு க்ளோஸ் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த புறாக்கள்லாம் வந்து என்ன பண்ணாலுமே ஸ்டாப் பண்ண முடியாது. அதுங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் அதுங்களுக்கு தேவையான ஃபுட்டை சாப்பிடும். ஸோ பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அது எல்லாத்தையும் பறந்து எங்கள் தலைக்கு மேலே எல்லாம் பறந்துச்சு. அந்த சீனெல்லாம் எடுக்கவே இல்லை அவர். ஸோ வந்து எங்களுக்கு மைண்டில் இல்லை இவ்வளோ புறா வந்து எல்லாம் சாப்பிட்றப்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் லாங்கில் இருந்து தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். நாங்கள் எங்கள் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கே இல்லைங்க. அந்த புறாவை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. குட்டிங்கெல்லாம் அவ்வளோ கிட்டக்க போய் பார்க்காதுங்க இல்லையா, பயப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் புசுமா பாருங்க, போகிறவங்கெல்லாம் சிரிச்சிட்டு போகிறாங்க. அவ்வளோ அழகாக க்யூட்டாக ஒரு வெஸ்டர்ன் வேர் ட்ரெஸ் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஷூஸ்லாம் போட்டுட்டு ஒரு வந்து ட்ராலி ஒன்று எடுத்துட்டு அது ஒரு ஹேண்ட்பேக் மாட்டிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வந்து நடந்து வந்தது. அதை பார்த்துட்டு எல்லாரும் ஸ்மைல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு போட்டாங்க. பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ நான் வீடியோஸ்லாம் கூட எடுத்து வச்சேன். சாமி பார்த்தது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸு வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நிறைய சிப்ஸ் கடை வந்து நாங்கள் பார்த்து ரேட் எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் வந்து விசாரிச்சுட்டு கடைசியாக ஃபைனலாக நாங்கள் வந்து வாங்கின ஒரு ஷாப் தான் இந்த ஷாப்பு. இந்த ஷாப் பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி சொல்ல, சிப்ஸு எல்லா வெரைட்டிஸ் சிப்ஸுமே உண்டு. எல்லா ஆயிலில் பொரிச்ச சிப்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா Lakshmi sweets. So Guruvayur temple போயிட்டு வர சொல்ல லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி ஸ்வீட்ஸ் தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி இது வந்து வாங்கினோம். இந்த ஷாப் வந்து இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. எங்களுக்கு பார்த்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி எங்களுக்கு பிடிச்சிது அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஷாப்ஸில் இந்த சிப்ஸ் வந்து வாங்கினோம். இது கண்டிப்பாக ப்ரமோஷன் வீடியோவோ இல்லை இவங்களுக்கு விலை குறைச்சி கொடுப்பாங்களோ அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எல்லாருக்கும் எப்படி கொடுத்தாங்களோ அதே ப்ரைஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான விஷயத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். எல்லா சிப்ஸுமே இருந்துச்சு, எல்லா ஸ்வீட் வெரைட்டிஸுமே இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அல்வா ஷாப்பு, எல்லா டைப் அல்வாவுமே இருந்துச்சுங்க. இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. பக்கத்தில் நிற்கிறாரு அவர் தான் இந்த ஷாப் ஓனர். வந்து அவர் சொன்னார், இந்த அல்வா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஆர்வ கோளாறுல வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஆக்சுவலாக எல்லா ஃபேஸ்லேயும் ஒரு ஸ்மைல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிட்ருப்பீங்க.
செஞ்சு பார்த்துருப்பீங்க. பட் இப்போ நாங்கள் சாப்பிட்ட அல்வா எதில் தெரியுங்களா செஞ்சாங்க? பச்சை மிளகால செஞ்சாங்கங்க. ஸோ வந்து பச்சை மிளகால அல்வாலியான், பச்சை மிளகா காரம், ஸோ அதில் அல்வாவா அப்படின்னு கேட்டு அது என்ன டேஸ்ட்டில் இருக்கும்ன்ட்டு ஒரு ஆர்வக்குள்ளால சாப்பிட்டேன். ஸோ அவங்க சொன்னாங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் சொன்னாங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, அல்வானா இனிச்சா தானே நல்லாயிருக்கும், காரமாக இருந்தால் எப்படிங்க அப்படி கேட்டப்ப, நிறைய பேர் வந்து இனிப்பை மட்டுமே டேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு காரமும் தேவைப்படும் இல்லையா, ஸோ அதனால தாங்க இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஓல்ட் ஷாப்லேயுமே என்னெல்லாம் இருக்கோ என்னெல்லாம் பிடிச்சதோ எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி எங்களுக்கு தேவையானதை ஃபைனலாக நாங்கள் வாங்கிட்டு சிப்ஸ்லேயே வந்து பனானா, அதாவது நேந்திரம் சிப்ஸ்லேயே வந்து பழத்தினால பண்ண சிப்ஸு ப்ளஸ் கோகோனட் ஆயில் பண்ண சிப்ஸு, நார்மல் ஆயிலில் பண்ண சிப்ஸு ப்ளஸ் காயில் பண்ணது, பழத்தில் பண்ணது, அதே மாதிரி இனிப்பு பிளெயின் சால்ட்டு போட்டது ப்ளஸ் மசாலா காரம் போட்டது. ஸோ ஒரு சிப்ஸ் என்ன ஒரு 4-5 வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. அத்தனையுமே நாங்களே வாங்கினோம். அத்தனை வெரைட்டிஸுமே நாங்களுமே பர்ச்சேஸ் பண்ணோம். ப்ளஸ் நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கேரளா அப்படின்னீங்கனாலே சக்கா வந்து ரொம்ப ஃபேமஸ். பலாப்பழத்தில் வந்து பண்ண சிப்ஸுமே கூட வாங்கினேன். ஸோ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் பசங்க டேஸ்ட் பண்ணணும், நம்மளுமே சாப்பிடணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை கிலோ, 1 கிலோ, கால் கிலோ அந்த மாதிரி டைப்ஸு எல்லா டைப்ஸ்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினோம். பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் வந்து இந்த டேஸ்ட்டுக்கு குடிக்கிறத சாப்பிடுங்கன்னா அதை விட்டுட்டாங்கங்க. கலர்ஃபுல்லாக இருக்கவே எனக்கு இது வேணும் மம்மி, அது வேணும் மம்மி அப்படின்னு சொல்லி அவங்களுமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க புசுமா பாருங்க, இது எடுத்துட்டு அது பார்த்து கூட இருக்காது, இதில் இது வேணும் எனக்கு, இது நான் சாப்பிட்ருக்கேன், என் ஃப்ரெண்டு எடுத்துன்னு வந்திருக்கா அப்படி அதுக்கு ஒரு ஸ்டோரியெல்லாம் சொன்னால். ஸோ வந்து இந்த 80s kids சாக்லேட்ஸ்லாம் கூட அங்கே இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, நான் ஒரு சொன்னேன் இல்லையா ஒரு பிளேஸு, அந்த பிளேஸ்க்கு வந்து நாங்கள் போயிட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு ஆட்டம் போட்டுட்டு நைட்டு ட்ரெயினை பிடிச்சி விடிய காலை மறுநாள் மார்னிங் வந்து அரக்கோணத்தில் அவங்கெல்லாம் இறங்கிட்டாங்க. திருவள்ளூருக்கு வந்து நாங்கள் இறங்கியாச்சுங்க ஒரு வழியாக. ஸோ இங்கே வர்றதுக்கு 10:30க்கு அபவுட் 10:30 கிட்ட ஆச்சுங்க நாங்கள் திருவள்ளூர் ட்ரிப் முடிச்சுட்டு வர. ஸோ வந்து நான் கிருஷ்ண ஜெயந்தி வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் அப்படியே கிருஷ்ணரை வந்து வீட்டை பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு போனேன். ஸோ வந்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி சாமி கும்பிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி வந்து சாமி கும்பிட்டது ஷார்ட்ஸுமே போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு அன்னைக்கு வந்து நாங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தின நாள் நாங்கள் வந்து போயிட்டோம் இல்லையா. அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி முடிச்சுட்டு மறுநாள் வந்து நம்ம சாமியை வந்து தேர்ட் டே வந்து எடுத்து வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து நெய்வேத்தியெல்லாம் பண்ணணும், நெய்வேத்தியெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சாமி பாட்டெல்லாம் போட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து கிருஷ்ணருக்கு ஒரு சூப்பரான விஷயம் படையல் வச்சோம். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி எங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க. நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். 3 மந்த் பிஃபோர் வந்து நாங்கள் புக் பண்ணோமே தவிர கிட்ட போக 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 சாமியை பார்க்குற வரைக்கும் நிலை இல்லை எங்களுக்கு. எல்லாம் எங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாம் பயம் புத்தி விட்டுட்டாங்க. ஸோ எங்கள் அப்பாலாம் மலைக்கு போயிருக்காங்க, அவங்க எல்லாமே கூட சொன்னாங்க குருவாயூர் போயிட்டு எப்படி நீங்கள் லோல் பட்டு வர போகிறீங்களோ சொல்லி. ஸோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. என்ன ஒரு ஹாப்பி பாருங்க, என்ன ஒரு ஹாப்பினஸ் ஃபேஸில், ஒரு சாதிச்சுட்டா மாதிரி சாமியை. கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா கிருஷ்ணரை போய் பார்த்துட்டு குருவாயூர்லேயே போய் பார்த்தது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. குட்டி சாமியாக தாங்க இருந்துச்சு. இந்த பிக்சரில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தாங்க உள்ள சாமி. அவ்வளோ குட்டியோண்டு சிலை, அந்த சிலைக்கு அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ க்ரௌடு. ஸோ இப்படி தான் இருப்பாங்க சாமி. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து அந்த டிக்கெட் காமிச்சிங்கன்னா சாமி பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. 2 பேருக்கு நினைக்கிறேன், 2 பேருக்கு வந்து ஒரு டின் பஞ்சாமிர்தம். ஸோ இது வந்து அரண்மனை பாயாசம் சொல்லுவாங்க. நான் சொல்லணும்னு நினச்சேன். இது பார்த்தீங்கன்னா அங்கே கோயில்லையே பண்ணக்கூடிய நெய்வேத்திய பிரசாதம். ஸோ அது வந்து பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் வச்சு அந்த அன்னப்பிரசாதம் வந்து பண்ணுறாங்க. அது சூப்பராக இருக்குது. அங்கே குருவாயூரில் அன்னப்பிரசாதம் ஊட்டுறதுக்காக கூட ஒரு தனி டிக்கெட் கவுண்டர் உண்டு, அது கூட பண்ணுவாங்க. ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா சுகர் பவுடர், நாங்கள் வந்து இது வந்து அதிலே கொடுத்துருந்தாங்க. சுகர் பொடி பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது. இது அது ஒரு பிரசாதம். ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்தனம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மலாம் வந்து எப்படி சொல்ல, சந்தனம் வந்து நம்மளாம் பவுடரு இல்லை ஒரு டேப்லெட் மாதிரி நம்ம கரைச்சி தான் வச்சுப்போம். அங்கே வந்து கையிலேயே இழைக்கிறாங்கங்க. சந்தனக்கட்டை கையில் இழைச்சி அதை தான் பிரசாதமாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு குங்கும பாக்கெட். ஸோ எடுத்துகிட்டு வந்த கிருஷ்ணர் அதுக்கப்புறம் வெண்ணெய், கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெய் வந்து ஒரு குட்டியோண்டு பாக்கெட்டில் கொடுத்தாங்க. ஸோ வந்து கிருஷ்ணர் கோயிலில் கொடுத்த அந்த துண்டை வந்து மறக்காமல் வந்து கிருஷ்ணருக்கு எடுத்துகிட்டு வந்து தலைப்பாகை கட்டி விட்டாச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்க. என்னதான் நம்ம ஜுவல்ல போட்டு என்னதான் நம்ம அலங்காரம் பண்ணோம்னாலும் கிருஷ்ணருக்கு இந்த தலையில் கட்டக்கூடிய அந்த தலைப்பாகை தான் ரொம்ப அழகு. ஸோ அந்த மாடு மேய்க்கிறப்ப மாடெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கப்ப அந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாங்கில் தான் இருப்பார். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதை கட்டின உடனே அழகாக அவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சு. ஸோ வந்து அதை சூப்பராக வந்து கட்டி அதுக்கப்புறம் அங்கே கிருஷ்ணருக்கு குருவாயூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வெண்ணையை எங்களோட கிருஷ்ணருக்கு வாயில் வந்து வச்சு விட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அதை வந்து வச்சு எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு நைவேத்தியம் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து படையல் வச்சு நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பிரித்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ கோயிலில் வந்து 2 பர்சனுக்கு கொடுத்தது இதுதான். ஒரு நெய் பாக்கெட் ப்ளஸ் அந்த சந்தனம் ப்ளஸ் அந்த அரண்மனை பாயாசம், அதுக்கப்புறம் அந்த சுகர் பவுடர். ஸோ இதுதான் வந்து கோயிலில் வந்து நம்ம கட்டின 1000 ருபீஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ 2000 ருபீஸ்க்கு அந்த ஒரு பிரசாதம். இது பார்த்திங்கன்னா பழத்தினால பண்ண சக்கை, அதுக்கப்புறம் இந்த நேந்திரம் சிப்ஸு, அது என்னெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேனோ அதெல்லாம் வந்து வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விரிவாக வந்து நான் பிரித்து கொட்டுறப்ப போடுறேங்க, சொல்கிறேங்க. ஸோ அல்வாவுமே மஸ்கோத் அல்வா வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மல்டி ஃப்ரூட்ஸ் அல்வா, அதாவது எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு அல்வா பண்ணியிருந்தாங்க. ஸோ பாம்பே அல்வா அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம சாமியை பார்க்குறப்ப வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த குறை ஒன்றும் இல்லை அந்த சாங்கை போட்டு எங்கள் சாமிக்கு வந்து நாங்கள் நைவேத்தியம் காமிக்கிறப்ப வாழ்க்கையில் வேறு எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். ஸோ சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பசங்க சீக்கிரம் சீக்கிரம் முடியட்டும், நாங்கள் சாப்பிட்ணும் இன்னும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெயை ஊட்டி எல்லாத்தையும் கொடுத்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக இருந்துச்சு. இந்த வாட்டி கிருஷ்ணருக்கு வந்து ஸ்பெஷல் ஃபுட்டு தான் சொல்லணும். ஸோ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு நான் ஆல்ரெடி கிளம்புறப்பே சொன்னேன், நான் வந்து மற்றவங்கள மாதிரி சாமி பார்க்க முடியல, வெளியிருந்து வந்தேன் அப்படின்லாம் என்னை வர வச்சிடாத அப்படின்னு சொல்லி. எங்கள் அத்தை சொன்னாங்க, மழை பெய்யுது அதனால க்ரௌடு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லி நாங்கள் எங்களை நாங்களே தேத்திட்டு போனோம். ஸோ சூப்பராக சாமி பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அத்தனை கிரெடிட்ஸும் இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு தான் போகணும். அவ்வளோ சூப்பராக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு அழகாக கூப்பிட்டு வந்தாங்க சாமி பார்த்துட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா நட்ஸ் அல்வா, அதுதான் எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு அல்வா. ஸோ வந்து இது வந்து ஒரு ஆஃப் கேஜ் வாங்கியிருந்தேன். அதை வந்து பசங்களுக்கு குட்டி குட்டியாக பீஸ் போட்டு வச்சிட்டோம்னா அவங்க வேணுன்றப்ப சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து குட்டி குட்டியாக பாக்ஸ் பாக்ஸாக வந்து பீஸ் போட்டுட்ருக்காங்க. யாரெல்லாம் இந்த அல்வா சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த அல்வா நமக்கு இங்கேயுமே கூட கிடைக்கும், நம்ம தமிழ்நாட்டில் கூட கிடைக்கும். ஸோ பட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே பண்ணக்கூடிய டேஸ்ட்டு அங்கே வந்து அந்த அல்வா அந்த கடையில் அந்த அல்வா ஸ்பெஷல் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பேக் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேக் ஓப்பன் பண்ணுறேன். இது என்ன சிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேந்திரம் பழம் இருக்குது இல்லையா, நேந்திரம் பழத்தினால் பண்ணக்கூடிய சிப்ஸு. அது ஒரு மாதிரி நல்லா இனிக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து இனிப்பாக இருக்கும். ஒரு நேந்திரம் சிப்ஸை நம்ம பஞ்சாமிர்தத்தில் தொட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் வரும். ஸோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன் இது என்னன்னு கேட்டிங்கன்னா மசாலா. நேந்திரம் சிப்ஸ்லேயே மசாலா சிப்ஸ் அது.
அது பார்த்திங்கன்னா நல்லா காரஞ்சாரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இது தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா நார்மல் சால்ட்டு போட்டு காயினால் பண்ணக்கூடிய சிப்ஸு. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஐயப்ப மலைக்கெல்லாம் போனால் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ வந்து அந்த சிப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரண்மனை பாயாச டின்னை ஓப்பன் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க டின்னில் கொட்டி கையில் போட்டு அதை வந்து சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட்டே தனிங்க. ஸோ பஞ்சாமிர்தம் மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை வந்து கண்ணு பொறுக்கலை எங்களுக்கு. ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்கை சிப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணோம். இதை வாங்குறப்ப இதை பார்த்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம், இந்த சிப்ஸ் வேண்டாம், நல்லா இருக்காத மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சமாக தான் வாங்கினோம். ஃபஸ்ட்டு காலியானதும் அதுதான். ஸோ வந்து அது பலாப்பழத்தை சீவிட்டு அது பலாப்பழ சிப்ஸு, சக்கை சிப்ஸ் சொல்லுவாங்க. ஸோ சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா காரம் போட்டது, ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேந்திரம் பழத்தினால பண்ண ஸ்வீட்டு, ப்ளஸ் சக்கை சிப்ஸ். ஸோ 4 டைப்ஸ் சிப்ஸுமே வாங்கிட்டு வந்தோம். 4 டைப்ஸ் சிப்ஸுமே சாப்பிட்டு டேஸ்ட்டு பண்ணோம். ஸோ ஒரே கடையில் வாங்குறதுன்றதை தாண்டி நிறைய இடத்துல அங்கே போடுறாங்கங்க. ஸோ எல்லா சிப்ஸுமே வாங்கி டேஸ்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து குருவாயூர் போயிட்டு குருவாயூர் டெம்பிள் கிருஷ்ணரை வந்து பார்த்துட்டு வந்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கீ லேண்ட் டெம்பிள் அப்படி சொல்லி வந்து நைட்டில் வந்து விளக்கேற்றி ஒரு தர்ஷன் உண்டான். நைட்டில் மட்டும் வெள்ளை கோயில் ஃபுல்லாக விளக்கேற்றி அது தர்ஷன், அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா. நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி எதனா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பிளான் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இவர். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, வந்தாச்சு. ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா நாங்கள் போயிட்டு குருவாயூர் கிருஷ்ணரை வந்து பார்த்துட்டு வந்து எங்கள் கிருஷ்ணருக்கு வந்து அந்த நெய்யை வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து நைவேத்தியம் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் கிருஷ்ணருக்காகட்டும் எங்களுக்காகட்டும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக இந்த வீடியோவை நான் வந்து எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸில் யாரெல்லாம் குருவாயூர் போயிருக்கீங்க, யாரெல்லாம் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் குருவாயூர் போகணுன்னு தோணுச்சு அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாமி பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தோம். நான் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், இதுக்கப்புறம் குருவாயூர் போயிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே நாங்கள் சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு போனோம். அங்கே குருவாயூரில் என்ன ஸ்பெஷல், இவங்க நாங்கள் எந்த பிளேஸ்க்கு வந்து போயிருப்போம் அப்படிங்கிறத கீழே முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு க்ளூ கொடுக்குறேன், குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுற கூடிய ஒரு பிளேஸ் தான் அது. ரொம்ப பார்க்க வேண்டிய பிளேஸு, ஏஷியாவிலேயே வந்து ரொம்ப மிகப்பெரிய பிளேஸ் அது. அது வந்து என்னன்றதை கண்டுபிடிங்க. ஸோ குருவாயூர் நியர்பை அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வாங்கின சிப்ஸு ஷாப் எப்படி இருந்துச்சு, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். வேறு ஒரு வீடியோ ரொம்ப சூப்பராக ரொம்ப தரமாக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அது என்ன வீடியோ, என்ன vlog, next நாங்கள் என்ன பிளேஸ்க்கு போனோம் அப்படிங்கிறத முடிஞ்சால் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.